கள்ளக்காதலை பிரிக்க எளிய முறையில் இரண்டே பொருள்களை கொண்டு மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதல் பிரச்சனையால் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் போய் என்ன செய்வது, யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உதவும் நோக்கத்தில் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது காணொளியில் வரக்கூடிய இந்த முறைகளை நீங்கள் சரியாக செய்து பார்த்தோ அல்லது எம்மிடம் இருந்து இந்த மையினை வாங்கி பயன்படுத்தியோ கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களை மிக எளிதாக இந்த மையை பயன்படுத்தி பிரிக்க முடியும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதலர்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கள்ளக்காதலர்களின் பெயர்கள் எழுதப்பட்ட வசம்பு மற்றும் கடுக்காய் இவற்றை 11 அல்லது 21 என்ற அளவில் எடுத்துக்கொண்டு இந்த கடுக்காய் மற்றும் வசம்பினை தொடர்ந்து 3 நாட்கள் பசுவினுடைய கோமியத்தில் ஊற வைக்க வேண்டும். அதன் பிறகு இந்த இரண்டையும் எடுத்து நன்றாக வெயிலில் காய வைக்க வேண்டும். காய்ந்த இவற்றினை பச்சை கற்பூரம், வெற்றிவேர், பச்சை கற்பூரம் மற்றும் வெட்டிவேர் கொண்டு நன்றாக எரித்து கருக்கி கரியாக மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கருக்கிய பிறகு வரக்கூடிய அந்த சாம்பலுடன் ஏரலிஞ்சில் தைலம் விட்டு நன்றாக 2 ஜாமம் கைவிடாமல் அரைத்து மை தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். 2 ஜாமும் மை தயார் செய்ய அரைக்கும் பொழுது பிரிய வேண்டிய இருவருடைய பெயரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இதை அரைக்க வேண்டும். மை தயார் செய்த பிறகு கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய இருவருடைய வீடு அல்லது அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம், அவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றில் அல்லது அவர்களுடைய புகைப்படத்தில், புகைப்படமும் கிடைக்காத பட்சத்தில் அவர்களுடைய பெயர் எழுதப்பட்ட தாமிர தகட்டில் இந்த மையினை ஒரு முறை தடவி 11 நாட்கள் தொடர்ந்து இருவரும் பிரிவதற்கு உண்டான வேண்டுதலை மட்டும் நீங்கள் செய்து வந்தால் போதும். வெறும் 11 நாளிலேயே இவர்கள் என்ன காரணத்தினால் பிரிகிறோம் என்று தெரியாமலே ஒருவரை ஒருவர் வெறுத்து மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்து விடுவார்கள். இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகமான பொருட்செலவோ பாதிப்போ ஏற்படாது.